நான்கு இணக்கமான நண்பர்கள். பூட்டானிலிருந்து ஒரு கதை. ஒரு காலத்தில் இமயமலையின் அடிவாரத்தில் உள்ள அமைதியான காடுகளில் உயரமான பச்சை பசேல் என்ற இனிப்பு பழங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான மரம் இருந்தது. அதன் கிளைகள் மலைக்காற்றில் மெதுவாக அசைந்தன. மேலும் இது பல உயிரினங்களுக்கு இருப்பிடமாக இருந்தது. அதன் கிளைகளிலிருந்து பறவைகள் கீச் கீச் என சத்தம் போட்டன. அதன் நிழலில் முயல்கள் விளையாடின. குரங்குகள் அம்மரத்தின் கை கால்களான கிளைகளில் ஊஞ்சலாடின. நீண்ட நாள் பயணத்திற்குப் பிறகு யானைகள் அதன் கீழ் ஓய்வெடுத்தன. ஆனால் ஒரு நாள் எதிர்பாராத ஒன்று நடந்தது. நான்கு விலங்குகள், ஒரு யானை, ஒரு குரங்கு, ஒரு முயல் மற்றும் ஒரு பறவை, அந்த மரத்தின் உரிமையாளர் யார் என்று வாதிடத் தொடங்கின. யானை தனது கனத்த மற்றும் ஆழமான குரலில் கூறியது, இந்த மரம் எனக்கு சொந்தமானது. நான் இளமையாக இருந்தபோது அது ஏற்கனவே உயரமாகவும் வலுவாகவும் இருந்தது. நான் பல ஆண்டுகளாக அதன் கீழ் ஓய்வெடுத்துள்ளேன் என்று கூறியது. குரங்கு தனது தலையை சொரிந்து கிளையிலிருந்து கீழே குதித்து, அது உண்மையில்லை. நான் இளமையாக இருந்தபோது இந்த மரம் ஒரு சிறிய மரக்கன்றாக மட்டுமே இருந்தது. அது என் உயரத்தை எட்டாத போது அதில் ஏறியது எனக்கு நினைவிருக்கிறது. அப்போது அருகில் புல்லை நக்கிக் கொண்டிருந்த முயல் தன் மூக்கை அசைத்து, ஹம், இந்த மரம் தரையில் ஒரு சிறிய விதையாக இருந்தபோது நான் பார்த்தேன். அது உங்கள் இருவருக்கும் சொந்தமானதல்ல என்று கூறியது. இறுதியாக மேலே இருந்து ஒரு சிறிய பறவை கீழே பறந்து மெதுவாக கிண்டல் செய்தது. என் அன்பான நண்பர்களே, இந்த மரம் நான் ஒரு முறை எடுத்துச் சென்ற விதையிலிருந்து வளர்ந்தது. நான் ஒரு தொலைதூர காட்டிலிருந்து பழம் சாப்பிட்டேன். அந்த விதை என் வழியாக கடந்து இங்கே விழுந்து அதிலிருந்து இந்த பெரிய மரம் வளர்ந்தது என்று கூறியது. மற்ற மூன்று விலங்குகளும் அந்த சிறிய பறவையை ஆச்சரியத்துடன் பார்த்தன. அது உண்மையாக இருக்க முடியுமா? யானை மிகப்பெரியதாக இருப்பதால் வாதிட்டு இருக்கலாம். குரங்கு விரைவாக இருந்ததால் கிளைகளை உரிமை கோரியிருக்கலாம். முயல் புத்திசாலி என்பதால் வெற்றி பெற வார்த்தைகளை கண்டுபிடித்திருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக அழகான ஒன்று நடந்தது. அவர்கள் ஒரு நிமிடம் அமைதியாக சிந்தித்தனர். பின்னர் அந்த மரத்துடன் முதன் முதலில் இணைக்கப்பட்டதால் அந்த பறவை மூத்தது என்று அவர்கள் ஒப்புக்கொண்டனர். அன்றைய முதல் அவர்கள் ஒற்றுமையுடன் இணக்கத்துடனும் வாழ முடிவு செய்தனர்.
அவர்களுக்குள் ஒரு புதிய நட்பு தொடங்கியது. நான்கு விலங்குகளும் விரைவில் நெருக்கமான நண்பர்களாகிவிட்டனர். அவர்கள் ஒருவரையொருவர் மதிக்க கற்றுக்கொண்டனர். அளவு அல்லது வலிமை மூலமல்ல, ஆனால் ஞானம் மற்றும் பங்களிப்பு மூலம். அவர்களில் அனைவரிலும் சிறிய பறவை வழிகாட்டியாக மாறியது. அந்த மரம் ஒரு சிறிய விதையிலிருந்து அற்புதமான ஒன்றாக எப்படி வளர்ந்தது என்பதை அனைவருக்கும் நினைவூட்டியது. விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்த முயல் தரையில் விழுந்த பழங்களை சேகரித்து அவற்றை பகிர்ந்து கொண்டது. விளையாட்டுத்தனமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்த குரங்கு மரத்தில் ஏறி கிளைகளை அசைத்தது. இதனால் அனைவரும் சாப்பிட அதிக பழங்கள் விழும் என்பதால். யானை தனது வலுமான உடற்பகுதியால் மிக உயர்ந்த பழங்களை அடைந்து அவற்றை கீழே உள்ள தனது நண்பர்களுடன் மெதுவாக பகிர்ந்து கொண்டது. அவர்கள் ஒன்றாக வேலை செய்ய கற்றுக்கொண்டனர். ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்ததை சிறப்பாக செய்தனர். பறவையால் கிளை நுனியில் உள்ள பழங்களை அடைய முடியவில்லை. ஆனாலும் அது அனைவரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் பாடல்களை பாட முடியும். முயலால் மரத்தில் ஏற முடியவில்லை. ஆனால் இனித்த பழங்கள் எங்கே விழுந்தன என்பது அதற்கு தெரியும். குரங்கால் உச்சியை அடைய முடியவில்லை. ஆனால் அது கிளையிலிருந்து கிளைக்கு ஊஞ்சலாடி அவற்றை மெதுவாக அசைக்க முடியும். யானையால் பறக்கவோ குதிக்கவோ முடியவில்லை. ஆனால் வேறு யாரும் அடைய முடியாத உயரத்தை அடைய முடிந்தது. தனியாக யாரும் உண்மையில் முழுமை பெற்றவர்கள் அல்ல. ஆனால் ஒன்றாக இருந்தால் அவர்கள் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டனர். Tower of harmony. ஒரு நாள் அந்த பறவைக்கு ஒரு யோசனை தோன்றியது. நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவுவோம், மிக உயர்ந்த பழங்களை பகிர்ந்து கொள்வோம் என்று அது யோசனை சொன்னது. முயல் சம்மதித்தது. குரங்கு தன் கைகளை தட்டியது. மேலும் யானை மகிழ்ச்சியில் எக்காளமிட்டது. அவர்கள் தங்கள் நட்பின் அடையாளமாக ஒரு உயிருள்ள கோபுரத்தை கட்ட முடிவு செய்தனர். யானை உறுதியாக நிலையில் நின்றது. குரங்கு யானையின் புறத்தில் ஏறியது. முயல் குரங்கின் தோள்களில் குதித்தது. மற்றும் அந்த சிறிய பறவை முயலின் தலைக்கு மேல் அமர்ந்து கொண்டது. அவர்கள் ஒன்றாக சென்றால் மிக உயர்ந்த கிளையை தொட முடியும் என்று நம்பினர். அந்த பறவை உயரத்திலிருந்து மிகவும் இனித்த பழத்தை பறித்தது. அவர்கள் அனைவரும் அதை மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொண்டனர். அந்த காட்சி, ஒரு யானை, ஒரு குரங்கு, ஒரு முயல் மற்றும் ஒரு பறவை ஒன்றுக்கு மேல் ஒன்று நின்று கொண்டிருப்பது ஒற்றுமையும் ஒத்துழைப்பின் சின்னமாக மாறியது. நான்கு ஃப்ரெண்டுகளும் பல ஆண்டுகள் மரத்தின் கீழ் அமைதியாக வாழ்ந்தனர். வன உயிரினங்கள் அவர்களை பாராட்டியும் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டன. யார் பெரியவர், வேகமானவர் அல்லது வலிமையானவர் என்பதை பற்றி யாரும் விவாதிக்கவில்லை. ஏனென்றால் உண்மையான பலம் ஒற்றுமையிலும் மரியாதையிலும் இருக்கிறது என்பதை அனைவரும் கண்டனர்.
அவர்கள் கற்றுக்கொண்டது: வயதில் மூத்தவர்களை மதிக்க வேண்டும், ஏனென்றால் அவர்களின் ஞானம் நம்மை வழிநடத்துகிறது. வேறுபாடுகளை பாராட்டுவது. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் தனித்துவமான திறமைகள் இருக்கின்றன. ஒத்துழைப்பது. ஒன்றாக வேலை செய்வது அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது. ஞானிகள் கூறுகின்றார்கள், நண்பர்கள் நல்லிணக்கத்துடன் வாழும்போது மிக சிறியவர்களால் கூட மிக பெரிய விஷயங்களை அடைய முடியும் என்று கூறுகின்றார்கள். கலாச்சார மற்றும் ஆன்மீக அர்த்தம். பூட்டானிலும் இமயமலை முழுவதும் இந்த கதை அமைதி மற்றும் சமூகத்தின் சின்னமாக மாறியது. இந்த கதை பூட்டானின் கோவில் சுவர்களில் வரையப்பட்டும் மரத்தில் செதுக்கப்பட்டும் வண்ணமயமான தங்காக்களான துணிகளில் வரையப்படும் திபேத்திய பௌத்த மதம் ஓவியங்களாக வரையப்பட்டும் இவற்றை நாம் இன்றும் பூட்டானில் பார்க்கலாம். நான்கு விலங்குகளும் ஒன்றுக்கு மேல் ஒன்று இணக்கமாக நின்று கொண்டிருக்கும். ஆனால் கலைக்கு அப்பால் இந்த கதை புத்தரின் போதனைகளிலிருந்து ஒரு ஆழமான ஆன்மீக மெசேஜை நமக்கு கொடுக்கிறது. நாம் கருணை, பொறுமை மற்றும் ஒத்துழைப்புடன் வாழும்போது வாழ்க்கை செழிக்கும் என்பதை காட்டுகிறது. இந்த கதையின் ஆன்மீக அர்த்தம்: யானை உடலை குறிக்கிறது, குரங்கு மனதை குறிக்கிறது, முயல் உணர்ச்சிகளை குறிக்கிறது, பறவை ஆன்மாவை குறிக்கிறது. இந்த நான்கும் சமநிலையில் இருக்கும்போதுதான் வாழ்க்கை முழுமை பெறுவதை நம்மால் உணர முடியும். எனவே நான்கு இணக்கமான நண்பர்களின் கதை நமக்கு ஒரு எளிய உண்மையை நினைவூட்டுகிறது. யாரும் தனியாக நிற்பதில்லை. நாம் யானை போல வலிமையாக இருந்தாலும், குரங்கு போல புத்திசாலிகளாக இருந்தாலும், முயல்கள் போல விரைவாக இருந்தாலும், அல்லது பறவை போல புத்திசாலிகளாக இருந்தாலும், நாம் அனைவரிடமும் கொடுக்க ஒரு சிறப்பு இருக்கிறது. ஒருவருக்கொருவர் மரியாதை செலுத்தவும் நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ளவும் நாம் கற்றுக்கொள்ளும் போதுதான் நம்முடைய உலகம் அந்த அழகான மரத்தைப் போலவே உயரமாகவும் உயிருள்ளதாகவும் வளரும். அதனால்தான் பூட்டானில் மக்கள் அடிக்கடி கூறுகின்றார்கள், நாம் நான்கு ஃப்ரெண்டுகள் போல இருப்போம், நல்லிணக்கத்துடன் வாழ்ந்து வாழ்க்கையின் பலன்களை ஒன்றாக பகிர்ந்து கொள்வோம் என்று கூறுகின்றார்கள்.